முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆறு, கடல், நீர், ஓடைகள் போன்ற இடங்களில் இருந்து கிடைக்கக்கூடிய சுவாமிகளின் திருமேனியை எடுத்து நாம் வழிபாடு செய்து வரலாமா என்ற கேள்விக்குண்டான சரியான விளக்கங்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, முதலில் யாருக்கெல்லாம் இது போன்ற சுவாமிகளினுடைய திருமேனியானது மேல் குறிப்பிட்ட இடங்களில் இருந்து அவர்களினுடைய கண்களுக்கு அகப்படும் அல்லது அவர்களினுடைய கரங்களை நாடி தேடி வரும் என்றால், குறிப்பிட்ட அந்த சுவாமியினுடைய பரிபூரணமான அருளை பெற்றவர்களுக்கே இது போன்ற நிகழ்வுகள் நிகழும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அவர்களினுடைய கரங்களுக்கோ அவர்களினுடைய கண்களுக்கோ அகப்பட வேண்டும் என்று குறிப்பிட்ட அந்த சுவாமியினுடைய விருப்பம் என்பதால் அந்த சுவாமியே அது போன்ற நிகழ்வுகளை நிகழ்த்துகின்றது என்பதால் தாராளமாக பரிபூரணமாக எந்த ஒரு தடையுமே இன்றி அந்த சுவாமியினுடைய திருமேனியை அவர்கள் எடுத்து வழிபாடு செய்து வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இது போன்ற அமானுஷமான முறையில் ஒரு சில நபர்களுக்கு தென்படக்கூடிய சுவாமிகளினுடைய திருமேனியோ அல்லது அவர்களினுடைய கரங்களை நாடி தேடி வரக்கூடிய சுவாமியினுடைய திருமேனியானதுக்கு சுயம்புவாக எழும்பக்கூடிய திருமேனிக்கு எந்த அளவிற்கு அதிர்வலைகளும் ஆற்றல்களும் நிறைந்திருக்கின்றதோ அதே அளவிற்கு இதுபோன்று அமானுஷமான முறையில் கிடைக்கக்கூடிய சுவாமிகளினுடைய திருமேனிக்கும் அதே அதிர்வலைகள் இருக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில அடியார்களினுடைய மனதில் எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா இது போன்ற இடங்களில் இருந்து கிடைக்கக்கூடிய சுவாமிகளினுடைய திருமேனியானது பின்னம் ஏற்பட்டிருந்தால் என்ன செய்வது, அதாவது பழுதடைந்திருந்தால் என்ன செய்வது என்று கேட்கக்கூடிய அடியார்கள், அவ்வாறு அந்த சுவாமியினுடைய திருமேனியானது பின்னம் ஏற்பட்டிருந்தால் முடிந்த அளவிற்கு அதை சரி செய்ய முயற்சிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. சரி செய்ய முடியாத அளவிற்கு அந்த சுவாமியினுடைய திருமேனியானது பின்னம் ஏற்பட்டு இருந்தால் அந்த சுவாமியினுடைய திருமேனியை அந்த பின்னத்தோடே வைத்து தாராளமாக வழிபாடு செய்து வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. காரணம், அந்த சுவாமியினுடைய விருப்பமே அந்த சுவாமியினுடைய திருமேனியை அந்த பின்னத்தோடே வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதால் தான் நம்மால் அதை சரி செய்ய முடியாமல் இருக்கின்றது என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று அடியார்கள் சிந்தையில் வைத்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களே, இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் அனைவருக்குமே நிகழாது. ஏதேனும் ஒரு சில அடியார்களுக்கே இது போன்ற நிகழ்வுகள் நிகழ்கின்றது என்றால் குறிப்பிட்ட அந்த சுவாமியினுடைய அருளானது அந்த நபர்களுக்கு பரிபூரணமாக இருக்கின்றது என்பதால் தான் இவ்வாறெல்லாம் நிகழ்கின்றது என்பதை கருத்தில் வைத்து கொண்டு செயல்பட்டால் அத்தனையும் நன்மையாக அமையும் என்று சொல்லிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகளை உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட கருத்துரை பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடியானுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.